Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸ்னா Fire Force season three episode சிக்ஸை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் கேப்டன் பர்ன்ஸ் வந்துட்டு நம்ம ஹீரோ கூட ஃபைட் பண்ணும்போது சில விஷயங்களை பேசுவான். அது மட்டும் கொஞ்சம் புரியாத மாதிரியே கொண்டு போயிருப்பாங்க. பட் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. எபிசோடோட எண்டிங்கில் வந்துட்டு நான் உங்களுக்கு அதை டீட்டெயில்டாக explain பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Fire Force season three episode six. எல்லா எபிசோட்லையும் காமிக்கிற அதே சீனை தான் காமிக்கிறாங்க. மக்கள் பார்த்து பயப்படுறது, ஃபயர்னால இறந்து போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ். கேப்டன் ஓபி இன்னும் மசில ஸ்ட்ரெச் பண்ணியே தான் தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ ஜோக்கரும் உள்ளுக்குள்ள வந்துருத்தான். நம்ம ஹீரோவோ கேப்டன் பர்ன்ஸோ இப்போ ஃபுல் ஃபோர்ஸ்ல ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு அவனோட யூனிஃபார்ம் இடைஞ்சலா இருக்குங்கிறதுனால அதை கழட்டி வச்சுட்டு இப்போ ஃபைட் பண்ண ரெடி ஆகுறான். கேப்டன் பர்ன்ஸ் வந்துட்டு அங்க இருக்கிற சர்ச்சோட சிம்பிளை பார்க்கும்போது ஏதோ ஒரு பிளாஷ்பேக்கை யோசிக்கிறான். கேப்டன் பர்ன்ஸ் வந்துட்டு ஒரு ப்ரீஸ்டா இருக்கக்கூடியவன். சின்ன வயசுல இருந்தே மற்ற பசங்க எல்லாரும் நார்மலா விளையாடும் போது பர்ன்ஸ் மட்டும் எல்லா டைமும் சன்கார்டை பார்த்து ப்ரே பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ப
ஈவன் மத்தவங்க கலாச்சாரம் அவன் கண்டுக்கிடாம எப்பவும் சன்கார்டு கிட்ட பிரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கிறான்.
ஈவன்
ராஃபல்ஸ் த்ரீ கூட அவனை வந்து பார்த்துட்டு அதுக்காக அவனை வந்து பாராட்டிட்டு போறாரு. ஜோக்கர் ஷேடோஸ்ல இருந்து எஸ்கேப் ஆகி வந்த டயத்துல ஜோக்கரும் அவனை மீட் பண்ணியிருப்பாங்க. டோலா லிங்க் மூலியமா ரெண்டு பேருமே நம்ம கண்ணை இழந்த அந்த மான்ஸ்டரை பார்த்தோம். இன்னுமா நீ அதை ப்ரே பண்ணிட்டு இருக்க, யாருக்காக ப்ரே பண்ற, எதுக்காக தான் ப்ரே பண்ற அப்படின்னு ஜோக்கர் கேட்கவும் பர்ன்ஸ் பாட்டு அமைதியா போறான்.
க ஓ
ஒரு கண்ணை இழந்துமா அவனுக்கு இன்னும் அறிவு வரல அப்படின்னு ஜோக்கர் கேட்கவும், லைஃப் ஃபுல்லா ப்ரேயர் பண்ணியே வளர்ந்துட்டேன், நான் ஒரு ப்ரீஸ்ட், கடவுளுக்கு சர்வ் பண்ணக்கூடியவன், ஸோ எது மாறினாலும் நான் அதை கண்டினியூ பண்ணுவேன் பர்ன்ஸ் சொல்லவும், ஃப்ரீடம்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்கவும் ஷேடோஸ்ல இருந்துட்டு நீ ஃப்ரீடமை பத்தி பேசுறியான்னு பர்ன்ஸ் கேட்டா, ஷேடோவா இருந்ததுனால தான் எனக்கு ஃப்ரீடம் கிடையாது, அதனால தான் நான் ஃப்ரீடமை பத்தி பேசுறேன், அதுக்கு நான் ஆசைப்படுறேன், எனக்கு ஃப்ரீடம் இல்லைனாலும் நான் திங்கிங் பண்றதாச்சும் ஃப்ரீயா இருக்கும்னு அவன் சொன்னான்.
என் பர்ன்ஸ் நான் பட்
நான் எப்பவும் கடவுள் நம்பிக்கை உள்ளவன், அது எப்பவுமே மாறாது அப்படின்னு பர்ன்ஸ் சொல்றான்.
அந்த
கடவுளே அங்க இல்லைனாலுமா நீ அவரை நம்புவ அப்படின்னு ஜோக்கர் அந்த இடத்துல கேட்கும்போது பர்ன்ஸ் அமைதியா வந்திருப்பான்.
சொல்லி
அண்ட் இங்க ராஃபல்ஸ் ஒன்னோட ஒய்ஃபோட டைரியை படிச்சப்ப தான் அந்த ராஃபல்ஸ் ஒன் அப்படிங்கிறது அவளோட ஹஸ்பண்ட் இல்ல வேற ஏதோ ஒரு பர்சன் அப்படிங்கறத வந்துட்டு பர்ன்ஸ் புரிஞ்சுக்கிறான். அமட்டராசுவா அப்போ ஒரு ஹியூமன் கெட்டல, அப்போ நாங்கள் நம்பின கடவுள் இத்தனை நாள் நான் ப்ரே பண்ணது எல்லாமே வேஸ்ட், அப்போ கடவுள்னு ஒன்னே இல்லையான்னு பர்ன்ஸ் யோசிச்சுட்டு இருக்கிற டயத்துல தான் ஒரு ஓவர்வெல்மிங் பவர் அதை வந்துட்டு ஹாமையா காமிச்சிருப்பா.
ட
இத்தனை நாள் நான் செஞ்ச ப்ரேயர்ஸ் நான் யாருக்காக ப்ரே பண்ணேன், பர்பஸ்க்காக ப்ரே பண்ணேன், இல்லை நான் பதிலுக்கு எதையோ கேட்கக்கூடாது, என்னோட ப்ரேயர்ஸ் பியூரா இருக்கணும், அதுதான் உண்மையான ப்ரேயர் அப்படின்னு சொல்லி பர்ன்ஸ் யோசிக்கிறான்.
என்ன அது
ஸோ கடவுள்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்த்து பண்ணாம இருக்கிறது தான் உண்மையான ப்ரேயர் அப்படின்னு பர்ன்ஸ் நினைக்கிறான். நீங்க பேசுறது பைத்தியக்காரத்தானே, நான் உங்களை தடுப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வரவும், அப்படின்னா ஜஸ்ட் வாய் வார்த்தையால பேசிட்டு இருக்காத, நீ என்னை விட ஸ்ட்ராங்னு ப்ரூவ் பண்ணி காட்டு அப்படின்னு சொல்லி பர்ன்ஸ் கேட்கறான். நம்ம ஹீரோ என்னதான் ஃபாஸ்டா போய் அட்டாக் பண்ணாலும் பர்ன்ஸை ஈஸியா அவனை தடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோ தான் அடி வாங்கிட்டு இருக்கான். இந்த ஃபைட்ல ஜோக்கர் இன்வால்வ் ஆகல, ஜஸ்ட் வெளியே நின்று பாத்துக்கிட்டு மட்டும் தான் இருக்கான். நம்ம ஹீரோ சுத்தி இருக்கிற சவரெல்லாம் அவனுக்கு அட்வான்டேஜா யூஸ் பண்ணி செம ஃபாஸ்டா போய் அவனை அட்டாக் பண்ணாலுமே பர்ன்ஸை நின்ன இடத்துல இருந்து நம்ம ஹீரோவால ஒரு இன்ச் கூட நவத்த முடியல.
கூட
அந்த ராக் அண்ட் ரோல் பிளாஸ்ட் நம்ம ஹீரோ யூஸ் பண்றான். அவ்வளோ பவர்ஃபுல்லான அட்டாக்கை யூஸ் பண்ணியுமே கூட கேப்டன் பர்ன்ஸ் அதே இடத்துல தான் நிக்கிறான். இவ்வளவுதான் உன்னோட ஸ்ட்ரென்த்னா உன்னால எதையுமே மாத்த முடியாது அப்படின்னு பர்ன்ஸ் சொல்லுவான்.
அது
அதையும் பார்க்கலாம் நம்ம ஹீரோ எந்திரிச்சு ஃபைட் பண்றான். ஷீன்ரோ விட்டு கொடுக்காம ஃபைட் பண்ற ஒரு ஹீரோ பர்ன்ஸ் ஒரு ஸ்டோன் மாதிரி அசையாம நிக்கிறவன் ஷீன்ரோவால அந்த அசையாத கல்லை சர்பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஜோக்கர் பார்த்துட்டு இருக்கான்.
கா
பர்ன்ஸ் பிடிச்சு நம்ம ஹீரோவோட காலை பிடிச்சி சுத்துவோம். அந்த ஸ்பின்னிங்கே நம்ம ஹீரோ அவனுக்கு அட்வான்டேஜா யூஸ் பண்ணி வந்து செம ஃபாஸ்டா ஃபைட் பண்றான். அவனோட ஸ்ட்ரென்த்துக்கு முன்னாடி உன்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு ஜோக்கர் சொல்லவும் எனக்கு ஜஸ்ட் ஸ்பீடு பத்தல அவ்வளவுதான், கைனடிக் எனர்ஜி யூஸ் பண்ணி நான் இன்னும் ஸ்பீட் ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான்.
எனக்கு
நம்ம ஹீரோவை அடிச்சு போட்டு பர்ன்ஸ் நம்ம ஹீரோவோட தலையை பிடிச்சி அவன் மூஞ்சிலே திரும்ப திரும்ப பஞ்ச் பண்ணிட்டு இருக்கான். ஷீன்ரா அப்படின்னு சொல்லி ஜோக்கர் கத்துறான்.
ஹீரோ
நர்வஸா இருக்கிறதுனால அவன் வில்லத்தனமான சிரிப்பு வெளியே வருது. ஃபர்ஸ்ட் அடி பர்ன்ஸ்ட வாங்கினாலும் நம்ம ஹீரோ ரெண்டு அடி திருப்பி கொடுத்துருந்தான்.
நான்
இன்னும் ஃபாஸ்டா போகணும், இன்னும் ஃபாஸ்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஈவன் கடவுளே நம்ம அழியணும்னு நினைச்சாலும் நான் அவரையும் எதிர்த்து ஃபைட் பண்ணுவேன், நீங்க ஏன் ஜஸ்ட் அதை அப்படியே ஒபே பண்ணிட்டு சாவணும்னு நினைக்கிங்க, எதிர்த்து போராட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்கறான்.
ஈவன்
ஈவன் எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள் பிடிக்கும்னு நினைச்சியா, இல்ல நான் இதை விருப்பப்பட்டு பண்றேன் நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கவும், என்னதான் சொன்னாலும் சரி நான் ஒரு ஹீரோ, எங்க அம்மாக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், நான் ஷோவை ப்ரொடெக்ட் பண்ணுவேன்னு, ஈவன் கடவுளே என்னை தடுக்க வந்தாலும் நான் அவனை காப்பாத்துவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும் போது பிரதரை பத்தி பேசினதுனால டோலா லிங்க்ல கனெக்ட் ஆகுறான்.
இல்ல நீங்க அவன்
கேப்டன் என்னாச்சுன்னு ஆரோ கேட்கறா.
ஹே
ஷோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோட சின்ன வயசு ஞாபகம் எல்லாம் ஷோக்கு வருது. என் கூட கனெக்ட் ஆன அந்த வாமான ஃபீலிங் யாரது அப்படின்னு ஷோ யோசிக்கும் போது பிரதர் அப்படின்னு சொல்லி அவன் பாக்குறான். நம்ம ஹீரோவோட மெமரிஸ்லாம் ஷோக்கு தெரிய ஆரம்பிக்குது.
சின்ன
வயசுலயே என் ஃபேமிலியை நான் இழந்துட்டேன், அதனால தானோ என்னமோ எல்லாரோட உயிரும் எனக்கு ஒரே வேல்யூல தெரிஞ்சது, எல்லாரையும் காப்பாற்றணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஒரு ஹீரோவாகணும்னு நினைச்சேன். நீங்க நம்ம ஹீரோ யோசிக்கிறோம் கொஞ்சம் ஃபயரை யூஸ் பண்ணா நான் விட்டா செத்துருவேன் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு நம்ம ஹீரோ போகும்போது ஹீரோ அவனோட ஹிஸ்டாரிக்கல் ஸ்ட்ரென்த்தை அவேக்னிங் பண்றான்.
நான் நம்ம இந்த
ப்ளூ ஃபிளேம்ஸ் இன்னும் ஹீட்டா இருக்கே அப்படின்னு சொல்லி ஜோக்கர் பாக்குறான். ஷோ கூட நம்ம ஹீரோ கொஞ்சம் லிங்க் ஆனதுனால அந்த டோலாவோட பவர் நம்ம ஹீரோக்கு கிடைக்குது. கேப்டன் பர்ன்ஸோ ஸ்டேஜ் ஃபோர் அப்படின்னு சொல்லி அவனோட பவரை இன்க்ரீஸ் பண்ணா ஒரு கால ஃப்ரண்ட்லயோ இன்னொரு கால பேக்லயோ கரெக்டா த்ரஸ்ட் மாதிரி வச்சு நம்ம ஹீரோ கரெக்டா அவனை புஷ் பண்ண ட்ரை பண்றான்.
இவ்வளவுதான்
இவ்வளவுதான் உன்னோட பவரா ஹீரோ, காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷனுக்கு முன்னாடி உன்னோட இந்த குட்டியோண்டு பவர்லாம் எதுவுமே பத்தாது அப்படின்னு நம்ம ஹீரோ அவ்வளோ பவரை கொடுத்தோம் நம்ம ஹீரோவை தள்ளிக்கிட்டு பர்ன்ஸ் வந்து முன்னேறி நடந்து வந்துகிட்டு இருக்கான். கடவுளே என் பாதையில குறுக்க வந்தால் நான் புஷ் பண்ணி முன்னேறி போக தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேப்டன் பர்ன்ஸோட ஷீல்டை மீறி அவனை கிக் பண்ணி பின்னாடி தள்ளியிருந்தான். ஃபர்ஸ்ட் டைமா பர்ன்ஸ் பின்னாடி போகவும் அவன் டென்ஷன் ஆகி ஃபைனல் ஸ்டேஜான ஸ்டேஜ் ஃபைவ்க்கு போறான். இப்போ ஃபுல் ஃபோர்ஸ்ல வந்துட்டு அவன் இருக்கான். கடவுளோட வாய்ஸா எவாஞ்சலிஸ்ட் தான் இந்த வேர்ல்டுல இருக்காங்க, கடவுளோட ஆசை என்னங்கிறத நானே அவங்க மூலியமா கேட்டேன் அப்படின்னு சொல்லி பர்ன்ஸ் சொல்லவும் மொத்த வேர்ல்டையும் அவங்க எரிக்க ட்ரை பண்றது சரி கிடையாது, ஏன்னா அம்மாவையும் ஷோவையும் நான் ப்ரொடெக்ட் பண்ணுவேன் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
என்னோட
நம்ம ஹீரோ ஷோ கூட இருக்கிற கனெக்ஷன் அதிகமாகிறதுனால நம்ம ஹீரோவோட பவர் இன்னுமே இன்க்ரீஸ் ஆகுது. உன்னால அவங்கள தடுக்க முடியுங்கிற பவர் எனக்கு காமி அப்படின்னு சொல்லி கையை வச்சு பர்ன்ஸ் நம்ம ஹீரோவோட நெஞ்சில ஒரு ஓட்டையை போட ட்ரை பண்ணிட்டு இருக்கான். டோலா லிங்க்ல கனெக்ட் ஆயிருக்கிற டயத்துல நம்ம ஹீரோ ராக் அண்ட் ரோலை யூஸ் பண்றான். இவ்வளோ வேர்க்குதா? ஆமாம், என் பாடி ஓவர் ஹீட் ஆயிடுச்சு. ஹீட்டில் எல்லா வேர்வையுமே இவ்வளோ நேரம் எவாப்ரேட் ஆச்சு நம்ம ஹீரோ பார்த்தா பர்ன்ஸ் நின்றுட்டு இருக்கிறவன் இப்போ கீழே விழ.
ரா
வேர்ல்டோட ஃபயர் ரொம்பவே பெருசு ஷீன்ரோ, பட் உங்களை மாதிரி யங்கான பீப்புள் தான் அதுக்கு ஹோப்பை கொடுக்க முடியும் அப்படின்னு பர்ன்ஸ் சொல்லுவான். அப்போ என்ன அக்னாலேஜ் பண்ணுறீங்களா நம்ம ஹீரோ கேட்டா, என்னையவே நீ பின்னாடி தள்ளிட்ட, ஸோ நீ முன்னேறிட்ட, நீ இன்னும் ஸ்ட்ராங்காக மாறு, ஏன்னா உன்ன மாதிரி ஆளுங்களால தான் இந்த உலகத்தை மாற்ற முடியும்.
என்
என்ன மாதிரி ஓல்டு மேன்லாம் கடவுள் இதை சொன்னாரா அதை கேட்டுட்டு அப்படியே போகணுன்னு இருப்போம்.
என்
பட் உன்ன மாதிரி யங் ஜென்ரேஷன் தான் கடவுளே வந்தாலும் அவங்கள எதிர்க்கிற அளவுக்கு தைரியமானவங்க, உன்னால அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு எனக்கு காமிச்சிட்ட அது போதும் அப்படின்னு சொல்லி பான்ஸ் நினைக்கிறான்.
கடவுள் நியூ
நியூ பில்லர் பறக்க போகுது அப்படின்னு சொல்லி இங்க ஹாமியா பார்த்துட்டு இருக்கா. நம்ம ஹீரோவும் இங்க டோலா லிங்க சென்ஸ் பண்றான். கேப்டன் பான்ஸோட டாப்பிள் கேங்கர் வந்து பான்ஸையே கொத்தி கொன்றது.
து
டீமன் இன்ஃபர்னோக்கு ஒரு கண் இல்ல, இது பர்ன்ஸோட டாப்பிள் கேங்கரா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். டிராகன் நார்மலா அட்டாக் பண்ணாலே அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். இப்போ அவன் டிராகன் ஃபார்முக்கு மாறி சரௌண்டிங்ல இருந்து தன்னோட பவரை சார்ஜ் பண்ணி உங்களை அட்டாக் பண்ண ரெடி ஆகுறான்.
ச
நான் இதை கண்ட்ரோல் பண்றேன் மாக்கி முன்னாடி நின்னா இந்த ஹீட் ரொம்ப அதிகமா இருக்கு, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் சாக போறேன் அப்படின்னு சொல்லி மாக்கி இங்க சாகிற கண்டிஷனுக்கு போறா.
ச
சிஸ்டர் ஐரிஸ் ப்ரே பண்ணி திடீர்னு ஏதோ ஆகிற மாதிரி காமிக்கிறாங்க. பார்த்தா இவ்வளோ பவர்ஃபுல்லான அட்டாக் டிராகன் யூஸ் பண்ணியும் கம்பெனி எயிட்ல இருக்கிற ஆளுங்களுக்கு எதுவும் ஆகல. மாக்கி நீ சாதிச்சிட்ட, எங்களை காப்பாத்திட்டேன்னு எல்லாரும் மாக்கி தான் காப்பாத்தணும்னு தப்பா நினைச்சுக்கிறாங்க. அது ஒரு டிவைன் கிரேஸ், கடவுளோட பவர் தானே அப்படின்னு சொல்லி டிராகன் பாக்குறான். விக்டரோ சிஸ்டர் ஐரிஸை பார்த்து ஒரு மாதிரி முழிச்சிட்டு நிக்கிறான். இந்த விஷயத்துல உங்களை இன்டர்ஃபியர் ஆக வேண்டாம்னு சொன்னல ஹாமையா அப்படின்னு சொல்லி இங்க பான்ஸ் நினைச்சு காப்பாத்தணும் நம்ம ஹீரோ போனா ஓபி ரொம்ப நேரத்துக்கு தாக்கு பிடிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி ஜோக்கர் நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போக நிக்கிறான்.
நினைக்கிறான்.
ஷின்ரோ நீ இங்க இருந்து போவோம், கேப்டனை காப்பாத்து போ அப்படின்னு சொல்லி பான்ஸ் சொல்லவோ சரி நம்ம ஹீரோவை ஜோக்கர் கூட்டிட்டு போறான். ஈவன் சாவர கண்டிஷன்ல கூட கேப்டன் பான்ஸ் வந்துட்டு லார்ட் டேர்ம் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்றான். கேப்டன் பான்ஸோட டாப்பிள் கேங்கரோட சேர்த்து அவனும் இப்ப மறைஞ்சு போயிருந்தான். கம்பெனி எயிட் நல்லபடியா வேலை பார்த்திருக்கீங்க, உங்க ஹெல்ப்புக்கு ரொம்பவே thanks ஹாமியா வந்து நிக்கிறா. பில்லரை தவிர்த்து மத்த எல்லாரையும் கொன்றுங்கன்னு ஹாமியா சொல்றா. இங்கா ஃபியூச்சரை பார்த்துட்டு பாவ் இந்த இடத்துல வேற லெவல்ல ஒண்ணு நடக்க போகுது அப்படின்னு சொல்றா. பென்னி மாதிரி யூஸ் பண்ற அந்த ஸ்டிக்ஸ் அந்த இடத்துல பறந்து வந்து இவங்களை அட்டாக் பண்ணுது. நான் தான் மூன் லைட் மாஸ்க் அப்படின்னு சொல்லி பென்னி மாதிரி மாஸ்க் போட்டு அந்த இடத்துல வந்து நிக்கிறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஹிப்போக்ரஸி அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதாவது இந்த கடவுளை கும்பிடுறதுலயே எக்ஸ்ட்ரீமா மனுஷங்களை வந்து பலி கொடுக்கறது, தன்னைத்தானே சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி தான் வந்துட்டு கடவுளுங்கிற விஷயம் வந்ததுல கேப்டன் பர்ன்ஸும் ஹிப்போக்ராட்டிக்கா தான் இருக்கிறான்.
இல்ல கேப்.
பட் கேப்டன் பர்ன்ஸுக்கு அவன் பண்றது தப்பு அப்படின்னு தெரியுது. பட் என்னால என்னை மாத்திக்கிட முடியாது, நீ இந்த உலகத்தை மாத்த அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோட்ட அவன் சொல்றான். ஒரு பக்கம் ஆத்தர் விழுந்துட்டான், இங்க நம்ம ஹீரோவோ டயர்ட் ஆயிட்டான். கம்பெனியிட்டே மொத்தமா தோக்குற கண்டிஷன்ல இருக்கும்போது பெனிமாரோ டைமிங்ல இவங்களை காப்பாற்ற வந்துருதான். அண்ட் அந்த சிஸ்டர் ஐரிஸ் யூஸ் பண்ண பவரை இப்போதைக்கு நமக்கு டீட்டெயிலாக காமிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.